எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேண்டும். மத்திய மாநில அரசுக்கு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கோரிக்கை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேண்டுமென தமிழக எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் மத்திய மாநில அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் திருமங்கலம் தொகுதி M L A R P Udhayakumar Thirumangalam வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனு அளித்தார்.
காவி கொடி எடப்பாடி தான் இருக்கு அப்படின்னு காவி கொடி எடப்பாடி தான் இருக்கு.
சார்
எங்கிட்ட வெள்ளக்கொடி இல்லை, எடப்பாடி இருக்க மாதிரி காவி கொடி இல்லைன்னு சொல்லி முதல்வர் டெல்லியில்.
இல்ல, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. மூணு வருஷமா அவர் வந்து டெல்லிக்கு போகல, நிதியும் கேட்கல, நீதியும் கேட்கல. இப்போ அவரு வெள்ளை கொடியை தூக்கிட்டு போனாரா காவி கொடியை தூக்கிட்டு போனாரான்றத மக்கள் விருப்பத்துக்கே நாங்க விட்டுறோம். ஆனா சமாதான கொடியை தூக்கிட்டு போனாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. எதுக்காக? உதயநிதி அண்ணாவை காப்பாத்துறதுக்காக என்று மக்கள் பேசிக்கிறாங்க. ஆகவே அவர் எந்த கொடியை தூக்குனாலும் சரி சரணாகதி ஆயிட்டாரு. அதாவது அந்தர் பல்டி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஆகாச பல்டி இப்ப அடிச்சிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், மூணு வருஷமா நீங்க முறையா போய் அதுல கலந்துகிட்டு நிதியோ நீதியோ கேட்டிருந்தா கிடைச்சிருக்கோம்ல. அதை கேட்கணும்னு தானே மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க கொடுக்கறது கொடுக்காது ரெண்டாவது. நான் கேட்கவே போக மாட்டேன், என் தன்மானம் இடைஞ்சலா இருக்குதுன்னா நீங்க முதலமைச்சரா இருக்கிறனால தான் உங்களை அழைக்கிறாங்க. நாளைக்கு நீங்க முதலமைச்சரா இல்லைன்னா உங்களை அழைக்க போறது இல்லை. ஆகவே மூணு வருடம் நீங்கள் போகாதது வரலாற்று பிழை. மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்திலே முதலமைச்சர் கலந்து கொள்ளாதது வரலாற்று பிழை. இது தமிழக மக்களுக்கு செய்த துரோகம். நீங்க கேளுங்க, கோரிக்கை முன்வைங்க, கொடுக்கறது கொடுக்காதது நீங்க அப்புறம் தானே கேட்கணும். நான் கேட்கவே மாட்டேன், ப்ரிஜுடியூஸாவே நாங்க வந்து அவங்க தரமாட்டாங்கன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? நிதி ஆயோக் கூட்டம்ன்றது உங்களுக்கு மட்டும் அழைப்பு இல்லை, அனைத்து முதல்வர்களுக்கும் கொடுக்கப்படுகிற அழைப்பு. நீங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிற முதல்வர்கள் எல்லாம் அது புறக்கணிக்கிறதுனால தமிழ்நா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் அதுல பாதிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு வளர்ச்சி புறக்கணிக்கப்படுகிறது என்பதை மூன்று ஆண்டுகள் நம்ம பார்த்துட்டோம். இப்ப அவர் போனது தமிழ்நாட்டு மக்கள் பேசிக்கொள்வது சமாதான புறாவை கையில ஏந்தி வெண்கொடியை வெண்கொடையை கையில ஏந்தி இங்கே சமாதான தூது சென்றிருக்கிறார், அதற்கு பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார் என்று அதிமுக மட்டும் சொல்லல, எங்க பொதுச் செயலாளர் தான் முத முத இதை சொன்னாரு. இன்னைக்கு எல்லோரும் மக்களும் அதை சொல்லுகிறார்கள். எது உண்மை என்பதை வருகிற சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தகுந்த அதுக்குரிய தீர்ப்பு வழங்குவார். நன்றி, வணக்கம்.
குறிப்பாக இந்த ஊட்டி போன்ற பகுதிகளில், கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் லேண்ட்ஸ்லைடிங் என்று சொல்லக்கூடிய நிலச்சரிவு அது ஏற்படுகிற போது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து ஏற்கனவே ஆய்வுக் கூட்டம் நடத்தியிருப்பதாக செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆய்வுகள் பண்ணுவது, அறிக்கை வெளியிடுவது, அறிவுரை கூறுவது மட்டும் இதற்கு தீர்வு காணாது. உண்மையிலே களத்திலே உரிய ஏற்பாடுகள் அனைத்து துறையும் ஒன்றிணைக்க வேண்டும். அந்த பணிகள் எல்லாம் முறையாக செய்யப்பட்டிருக்கிறதா, குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா, நிவாரண முகாம் வைக்கப்பட்டிருக்கிறதா, முன்னெச்சரிக்கையாக தகவல்கள் சொல்லப்படுகிறதா என்பதையெல்லாம் அரசு உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இப்போது நீலகிரிக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் அறிகிறேன். இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் கவனத்திலே கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இழப்பு ஏற்படாமல் தடுப்பதுதான் சிறந்த நிர்வாகம். இழப்பு ஏற்பட்டதற்கு பிறகு அதை போய் ஆய்வு செய்து அதற்கு நிவாரணம் வழங்குவது என்பது அது முறையான அணுகுமுறையாக இருக்காது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் கஜா புயலை எதிர்கொள்கிற போது ஒரு மீனவர் கூட உயிரிழப்பு இல்லாமல் அதை எதிர்கொள்ள மாட்டார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று உழைத்துக் கொண்டிருக்கிற உத்தமர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதை இது தொண்டர்களுடைய கோரிக்கையாக வேண்டுகோளாக முன்வைத்து அதை பரிசீலனை செய்ய அரசு முன்வர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக உங்கள் மூலியமாக வைக்கிறேன். நன்றி.
ஒரு தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கு. இப்போ கோவை நீலகிரில வந்து பெரிய பாதிப்பு.
எல்லாம் பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் பார்த்திருப்பீர்கள். எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாப்பு அரணாக இருக்கிற நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சேலம் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது உடனடியாக அங்கே சோதனை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. உலகத் தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இருக்கிற உழைப்பால் உயர்ந்த உத்தமர் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஒரு விவசாய மகனாக பிறந்து ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பாலே ஒரு விவசாய முதல்வராக உயர்ந்து குடிமராமத்து திட்டம், நீர் மேலாண்மையிலே புரட்சி, அதோடு சேர்த்து நதிநீர் இணைப்பு திட்டம், அதே போல நடந்தாய்வாழி காவேரி போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள், காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம், இதையெல்லாம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே மக்களுடைய பயன்பாட்டிற்காக ஒரு விவசாயியாக ஒரு விவசாய முதலமைச்சர் செய்திருக்கிற சரித்திர சாதனைகள். சமூக நீதிக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, மக்களுடைய சுகாதாரத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், இந்த திருமங்கலம் தொகுதியில எய்ம்ஸ் மருத்துவமனை என்று பல்வேறு சாதனைகளை என்னால் பட்டியலிட முடியும். அப்படிப்பட்ட நல்லாட்சி நடத்திய நாயகர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக தமிழ்நாட்டு மக்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்காக இரவு பகல் பாராது அயராது உழைத்து வருகின்ற பச்சை தமிழர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய கடமை. ஆகவே நேற்றைய தினம் மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருப்பது மிக வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு தமிழர்களுக்கும் நெஞ்சை பதபதைக்க வைக்கின்ற அந்த நொடியை எப்படி நாங்கள் கடந்தோம் என்று வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நெஞ்செல்லாம் பதறுகிற ஒரு நிலையைத்தான் நாம் அன்றைக்கு பார்க்க முடிந்தது. ஆகவே மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக இருக்கிற புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் மக்களால் நான் மக்களுக்காக நான் என்று அம்மாவுடைய தாரக மந்திரத்தை வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அந்த தாரக மந்திரம்தான் என் வழிகாட்டி என்று மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைப்பின் அடையாளம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நாம் பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை என்று கருதுகிற போது மத்திய மாநில அரசுகள் இதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இங்கே இருக்கிற எங்கள் அனைவரின் சார்பிலும் தொண்டர்களுடைய மனக்குமுறலாக தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிற வகையிலே தான் இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிற வகையிலே உங்களிடத்திலே இதை வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஒய் பிளஸ் பாதுகாப்பு பிரிவில் இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ந்து விடப்படுகிறது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று அப்பர் பெருமானுடைய அந்த வாய்மொழிக்கு ஏற்ப நெஞ்சுரத்தோடு அஞ்சாமல் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர் எதை பற்றியும் அஞ்சப் போவதில்லை, எத்தனை மிரட்டல்களுக்கும் அவர் கவலைப்பட போவதில்லை. மக்களுக்காகத்தான் என் உயிர் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற உத்தமர், கருணையின் பிறப்பிடம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆனால் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது. அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலே மத்திய அரசு மாநில அரசு அதை பரிசீலனை செய்து அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்பதை தொண்டர்களுடைய மனக்குமுறலாக தொண்டர்களுடைய வேண்டுகோளாக அரசின் கவனத்திற்கு நான் ரெண்டு கோடி தொண்டர்களை நான் ஒருவன் என்கிற அடிப்படையிலும் வணக்கம். நம்முடைய மதுரை மாவட்டம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி, திருமங்கலத்திற்கு உட்பட்ட திருமங்கலம் நகராட்சி, திருமங்கலம் ஒன்றியம், கள்ளிக்குடி ஒன்றியம், கல்லுப்பட்டி ஒன்றியம், நூத்தி பதினாறு ஊராட்சிகள் கொண்டிருக்கிற நானூத்தி இருபத்தி மூணு வருவாய் கிராமங்களை கொண்டிருக்கிற இந்த தொகுதியில தற்போது ஆங்காங்கே குடிநீர் பிரச்சனைகள் இன்றைக்கு மக்கள் போராடுகிற ஒரு நிலையில இருக்கிறது. நேற்று கூட நம்முடைய திருமங்கலம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கண்டுகுளத்துல அந்த பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபடுகிற ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு தேவையான குடிநீர் பற்றாக்குறையின்றி வழங்குவதற்கு உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கு தொலைபேசியிலே அவர்கள் தெரிவித்தாலும் நேரிலே மக்கள் கொடுத்த மனுக்களை நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமங்கலம் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல இந்த மழை காலங்களிலே, தென்மேற்கு பருவமழை காலங்களிலே, இந்த கோடை மழையிலே சாலைகள் மிகவும் பழுதடைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய பல சாலைகள் இன்றைக்கு பழுதடைந்து குண்டு குழியுமாக இருக்கிறது. நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய உச்சப்பட்டியில தர்மத்துப்பட்டி அந்த பகுதியில கப்பலூர் டோல்கேட்டிலிருந்து பிரிந்து செல்கிற அந்த சாலை மிகவும் பழுதடைந்து இருக்கிறது. இதே போன்றுதான் எல்லா பகுதிகளிலும் அங்கே சாலை பழுதடைந்து இருக்கிற காரணத்தினால அந்த பழுதடைந்த சாலைகளை செப்பனிடுவதற்கும் புதிய சாலைகள் அமைத்து கொடுப்பதற்கும் கோரிக்கை மாவட்ட ஆட்சியரிடத்தில் கொடுக்கப்பட்டு அது வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே குடிநீர் சாலை, குறிப்பாக கோடை வெயிலின் தாக்கத்தில் குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நான் அமைச்சராக மாவட்டத்தில் இருக்கிற போது இது போன்ற கோடை காலத்திலே உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் போது ஆய்வு கூட்டங்கள் நடத்தி எத்தனை எத்தனை மேல்நிலை தொட்டி இருக்கிறது, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலே அங்கே உரிய தண்ணீரை நிரப்ப வேண்டும் என்பதற்காக இப்போது காலையில எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் செயற்பொறியாளர் அவர்களை அவரை நேரில் சந்தித்து, ஏடி அவர்களை நேரில் சந்தித்து இந்த மின்சாரம் போதிய அளவில் கோடை வெயிலிலே பற்றாக்குறை இல்லாமல் வழங்க வேண்டும், குறிப்பாக மேல்நிலை தொட்டியிலே தண்ணீர் ஏற்றுவதற்கு தடையில்லாத மின்சாரம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இப்போது வட்டார வளர்ச்சி அலுவலரிடத்திலே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் வழங்குவ நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ஏற்கனவே அம்மாபட்டிக்கு ஒரு மேல்நிலை தொட்டி கேட்டிருந்தோம். இப்போது இங்கே தண்டுகுளத்திலே ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தேவைப்படுகிறது. அதையும் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நடவடிக்கை எடுப்பதாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலரிடத்தில் எங்களுடைய ஒட்டுமொத்த மக்கள் பிரதிநிதிகளாக மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற கழக நிர்வாகிகளோடு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கையில மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணையை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வோம். இன்றைக்கு.